அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்மங்க இப்போது நம்ம நிறைய நோயாளிகள்லாம் வரும்போது நம்ம hospital க்கு போய் பார்த்தா இந்த பேர்டடு அப்படின்னு சொல்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கலாம். சில பேர் கேள்விப்படாமலும் இருக்கலாம். அது என்னது அது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கருவியாக அது இருக்குது. நிறைய பேர் இப்போ ஆஸ்மா வீசிங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம்ல, ஆஸ்மா வீசிங்க எல்லாம் ஒன்று தான். மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறல், பெரிய ஹார்ட் அட்டாக்கெல்லாம் வரும்போது மூச்சு திணறல் வரும். திரைப்படங்கள்லாம் பார்த்தோம்னா ஒருத்தருக்கு நோயாளி அப்படின்னாலே உடனே ஓடி போய் முகத்தில் ஒன்றை மாட்டி படுக்க வச்சுருப்பாங்க. அதை நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி பண்ணக்கூடிய அந்த வென்டிலேஷன் இருக்குல்ல, அதோட கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இயற்கையாக ஒருத்தரோட உயிர் வெளியேறுற வரைக்கும் அந்த வென்டிலேஷன் வேலை பண்ணும். இதெல்லாம் என்னது அது, இது யார் கண்டுபிடிச்சாங்க இவ்வளோ ஒரு அற்புதமான கருவியை அப்படின்னு தேடி பார்க்கும்போதுங்க, இதை கண்டுபிடிச்ச ஒரு பேர் ஃபாரஸ்ட் பேர்ட் அப்படிங்கிறவர் தான் அதை கண்டுபிடிச்சாராம். அதாவது காட்டுப்பறவை அப்படிங்கிற ஒரு பேர் அவரோட பேர். அவரோட அப்பா என்ன பண்ணியிருக்காருங்க, முதல் உலகப்போரில் ஒரு விமானியாக இருந்திருக்காரு. முதல் உலகப்போரில் விமானியாக இருந்திருக்காரு. அவரோட பையன்தான் இந்த ஃபாரஸ்ட் பேர்ட் அப்படிங்கிற பையன். அவரை எல்லாரும் பேபி பேர்ட் அப்படின்னு ரொம்ப செல்லமாக கூப்பிடுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பையன். அந்த பையன் ரொம்ப பெரிய அறிவாளியாக இருக்கான் அவன். அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த பையனுக்கு 14 வயசுலேயே விமானம் ஓட்டுறதுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. நீ விமானம் ஓட்டு அப்படின்னு 14 வயசுலேயே கற்றுக் கொடுக்குறாரு. ஏன்னா எப்போவுமே இந்த தொழிற்கல்வி மாதிரி நாம் கற்றுக்கொள்வது நம்மளை ரொம்ப உயரமான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரி தந்தையர்கள் பிள்ளைங்களுக்கு கார் கற்றுக் கொடுக்கறது, பைக் கற்றுக் கொடுக்கறது, பெரிய வீரர்களாக மாற்றுவது, இதெல்லாம் தந்தை நிறைய பேரோட தந்தை அந்த வேலைகளை எல்லாம் மிகச்சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார், தன்னுடைய மகன் ஒரு விமான ஓட்டியாக வரணும், மிகச்சிறந்த விமான ஓட்டியாக இருக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டு எல்லாத்தையும் 14 வயசுலேயே கற்றுக் கொடுத்துட்றாருங்க. அந்த பையன் அதில் ஒரு பெரிய நிபுணர் ஆயிடுறான். ரொம்ப அவனுக்கு தொழில்நுட்ப அறிவு, அவனுக்கு விமானம் ஓட்டும் அறிவு, இதெல்லாம் ரொம்ப மிக அதிகமாக இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரில் கூட அந்த பையன் பங்கேற்று இருக்கிறார். அந்த ஃபாரஸ்ட் பேர்டு அப்படின்னா அது எவ்வளோ ஒரு சிறப்பான அம்சம். பையன்னு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, நம்ம பேச்சுக்கு பையன்னு சொல்கிறோம். இன்றைக்கி அவரோட வயது எவ்வளோ வயதாகிவிட்டது. அவர் என்ன பண்ணுறாருன்னா விமானம் ஓட்டுறதுக்கு போகிறாரு. அந்த காலத்தில் கண்டுபிடிச்ச விமானங்கள்லாம் எப்படி இருக்குமாங்க, எவ்வளோ உயரம் போக முடியுமோ அவ்வளோ உயரம் போகக்கூடியதாக இருக்குமா. அவ்வளோ உயரம் ஓட்டிக்கிட்டு போகும்போதே மூச்சு திணறல் ஏற்படுமா. அந்த மூச்சு திணறலோடு தான் விமானி வந்து ஓட்டிக்கிட்டு அந்த பக்கம் போகணுமா. அந்த அளவுக்கு இருக்கும்போது இவர் ஓட்டி பார்க்குறாரு, மூச்சு திணறல் வருது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, மூச்சு திணறல் வரும்போது இதை எப்படி இவ்வளோ தூரம் நம்ம ஓட்டிக்கிட்டு போக முடியும், ஒவ்வொரு விஞ்ஞானியும் இப்படி தானே கஷ்டப்படுவாங்க, அப்போ இதுக்கு நாம் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதாவது தன்னுடைய தொழிலை மிக சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் அவருக்கு வருது. விமானிகளுக்கெல்லாம் ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய சம்பாதிக்கக்கூடிய அந்த விமான ஓட்டி தொழிலை விட்டுட்டு மருத்துவ படிப்பு படிக்க போகிறார். விட்டுட்டு அங்கே போய் மருத்துவ படிப்பு படிச்சுட்டு வரும்போது அந்த உடல் கூறுகளை பற்றி அவர் ரொம்ப நுட்பமாக படிக்கிறாரு. ரொம்ப ஏன்னா எப்பவுமேங்க ஒரு விருப்பத்தோடு நாம் ஒரு செயலை செஞ்சோன்னா அந்த செயலில் எந்த கஷ்டமுமே நமக்கு தெரியாது. விருப்பம் இல்லாமல் அடுத்தவங்க கட்டாயத்துக்கு நம்ம செய்யும்போது தான் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் பிள்ளைங்களை அவங்க விருப்பத்துக்கு படிக்க வைங்க அப்படின்னு சொல்கிறது. கட்டாயப்படுத்தி படிக்க வச்சா அந்த பிள்ளைங்க படிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு விருப்பத்தோடு அந்த மருத்துவ கல்வியை போய் படிக்கிறாரு. ரொம்ப நுட்பமாக படிக்கிறாரு. சுவாசத்தை பற்றி ரொம்ப கவனித்து படிக்கிறார். ஏன்னா அவருடைய தேவை அதுதான். அதனால் தேவை அறிந்து அவர் வந்து படிக்கிறார். படித்து முடித்த பிறகு அதுக்கான ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறார். அந்த சுவாசத்தை எளிமைப்படுத்துவதற்கான ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடித்த பிறகு அந்த மருத்துவமனைக்கு நிறைய பேர் மூச்சு விட முடியாமல் அழைத்து கொண்டு வரக்கூடிய நோயாளிகளை எல்லாம் அவர் பார்க்குறார். உடனே அவர் நினைக்கிறாரு, இது விமானிகளை விட நோயாளிகளுக்கு மிகவும் பயன்படத்தக்க வகையில் இதை நாம் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டுங்க அவர் வந்து அந்த கருவியை உருவாக்குறாரு. வென்டிலேட்டர் அப்படிங்கிற கருவி அதுதான். இந்த இயந்திரத்தின் பயன் வந்து என்னென்னா, உயிருக்கே கோளாறு வர்ற நேரத்தில் அந்த இயந்திரம் வந்து பெரிய ஒரு உபகாரமாக இருக்கிறது. அதை வந்து அவர் கண்டுபிடிச்ச பிறகு அதை வந்து அவர் கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ பாடுபட்டாருன்னு வச்சுக்கோங்க. சொன்னால் எந்த மருத்துவமனையும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லையா ஆரம்பத்தில். எப்போவுமேங்க ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்வது என்பது சற்று கடினம்தான். ஆனால் விடாமுயற்சியோடு அவர் என்ன பண்ணுறாரு, தொடர்ந்து ஒரு ஒரு மருத்துவமனையிலையும் போய் கேட்குறாரு, இந்த கருவி வந்து ரொம்ப நல்லது, இதனால் நம்ம வந்து நிறைய பேரை காப்பாற்ற முடியும், உங்களால் கைவிடப்பட்ட நோயாளிகளை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு அவர் கைவிடப்பட்ட நோயாளிகளை கொண்டு வந்து வச்சு இந்த வென்டிலேஷன் கருவியை பொருத்தி அவங்கள உயிர் வாழ வைக்கிறாரு. அது மிகப்பெரிய ஒரு சிறந்த ஆய்விலேயே மிகச்சிறந்த ஒரு ஆய்வாக இன்று கருதக்கூடியதாக இருக்கிறது. அதனால் மருத்துவ ஆய்வின் முதல் கல் நம்முடைய ஃபாரஸ்ட் பேர்டு கண்டுபிடித்த இந்த வென்டிலேஷன் கருவி தான் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ ஒரு ஆச்சரியம். அந்த கொரோனா சமயத்தில் அந்த ஆக்சிஜன் கருவி இல்லாமல் எவ்வளோ பேருங்க இறந்தாங்க. அப்போ தான் அதனுடைய அருமை வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அதனால் இப்படி ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சவரை நாம் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நாம் நினைத்து பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.